சுமார் 4 வருடங்களுக்கு பிறகு கொரோனா காலத்தில் நீக்கப்பட்ட 2 விரைவு ரயில்களின் நிறுத்தம் ஒரு ஊருக்கு வழங்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை ரயில் நிலையத்தில் மயிலாடுதுறை செங்கோட்டை மற்றும் விழுப்புரம் திண்டுக்கல் இடையே இயக்கப்படும் 2 எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கும் நிறுத்தம் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இது நடைமுறைக்கும் வந்திருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வே மதுரை கோட்டத்தின் கீழ் இருக்கும் ஒரு ரயில் நிலையம் தான் இந்த வடமதுரை ரயில் நிலையம். திண்டுக்கல் மற்றும் மணப்பாறை இடைப்பட்டுள்ள பகுதியில் அமைந்திருக்கும் இந்த ரயில் நிலையத்தில் கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு 3 ரயில்கள் நின்று சென்றது. Madurai Villupuram fast passenger, Mayiladuthurai Dindigul fast passenger மற்றும் திண்டுக்கல் திருச்சிராப்பள்ளி பேசஞ்சர் என 3 ரயில்கள் நின்று சென்றது. கொரோனா காலகட்டத்தில் இந்த 3 ரயில்களுக்கான நிறுத்தமே நீக்கப்பட்டது. அதன் பிறகு கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு ஒவ்வொரு ரயில்களும் படிப்படியாக இயங்க துவங்கிய பொழுது திண்டுக்கல் திருச்சிராப்பள்ளி இடையே இயங்கும் பேசஞ்சர் ரயிலுக்கு மட்டும் வடமதுரை ரயில் நிலையத்தில் நிறுத்தம் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த 2 ரயில்களுக்கும் மீண்டும் நிறுத்தமானது வழங்கப்படவில்லை. இந்த 2 ரயில்களும் தற்போது புதிய வடிவத்தில் மயிலாடுதுறை செங்கோட்டை மற்றும் திண்டுக்கல் விழுப்புரம் என இயங்கி வருகிறது. இந்த ரயில்களுக்கு இன்றைய தினம் மார்ச் 16ஆம் தேதி முதல் தெற்கு ரயில்வேயானது நிறுத்தம் வழங்கி இருக்கிறது. அதற்கான வீடியோ தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதன்படி இன்றைய தினம் காலை திண்டுக்கல்லிலிருந்து விழுப்புரம் செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயிலானது வடமதுரை ரயில் நிலையத்தில் நின்று சென்றிருக்கிறது மற்றும் செங்கோட்டையிலிருந்து மயிலாடுதுறை செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில்களும் நின்று சென்றிருக்கிறது. தற்போது இந்த ரயில்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும் நேரம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ட்ரெயின் நம்பர் 16847 16848 என்று அழைக்கப்படும் மயிலாடுதுறை செங்கோட்டை ரயிலானது செங்கோட்டை மார்க்கத்தில் மாலை 3:28க்கு வடமதுரையிலிருந்து புறப்படும். மயிலாடுதுறை மார்க்கத்தில் காலை 11:43க்கு புறப்படும் என தெரிவித்திருக்கிறாங்க. இதே போலவே 16867 16868 என்று அழைக்கப்படும் விழுப்புரம் திண்டுக்கல் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கும் நிறுத்தமானது வழங்கப்பட்டிருக்கிறது. வடமதுரை ரயில் நிலையத்திலிருந்து திண்டுக்கல் மார்க்கத்தில் இரவு 9:21க்கு இந்த ரயில் புறப்படும் என தெரிவித்திருக்கிறாங்க. மறு மார்க்கத்தில் விழுப்புரம் மார்க்கத்தில் அதிகாலை 5:13க்கு இந்த ரயில் வடமதுரை ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் என தெரிவித்திருக்கிறாங்க. இரண்டு ரயில்களுமே அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் கேட்டகரியில் தற்போது ரன் ஆயிட்டு இருக்குது. இந்த இரண்டு ரயில்களுமே குறைந்தபட்ச கட்டணம் என்பது 30 ரூபாய் கட்டணமாக தான் இருக்கும். ஏனென்றால் இது இரண்டுமே எக்ஸ்பிரஸ் ரயில்கள். இந்த வடமதுரை பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை தற்போது நிறைவேறி இருக்கிறது. இந்த ரயில் நிலையத்தில் தற்போது இந்த இரண்டு ரயில்களுக்கும் நிறுத்தம் வழங்கப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த வடமதுரை ரயில் நிலையத்தில் 3 ரயில்கள் நின்று செல்கிறது. அதன் 6 சேவைகளும் தற்போது இரு மார்க்கத்திலும் நின்று செல்கிறது. தற்போது இந்த பகுதி மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தினே சொல்லலாம். இது ஒரு சோதனை நிறுத்தமாக வழங்கப்பட்டுள்ளது. இந்த பகுதி மக்கள் இந்த நிறுத்தங்களை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
பாரு, இந்த அவரை பிடிறா பாரு.